Hello friends, welcome to Usha's kitchen. Dhaba ஸ்டைலில் உருளைக்கிழங்கு பாலக் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நாம் கடாயில் 4 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு வெங்காயம், 4 பச்சை மிளகா நறுக்கி சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். அடுத்து 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்து நறுக்கி வச்ச 2 உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். இது கூடவே அரைச்சி எடுத்த 2 தக்காளியை சேர்த்துக்கலாம். அடுத்து 1 ஸ்பூன் அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கூட 4 காஞ்ச மிளகா அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். அடுத்து அரைக்கட்டு பாலக்கீரை நல்லா கழுவி நறுக்கி வச்சதை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வேகிறதுக்காக 1 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து மூடி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சதில் உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நாம் கொத்தமல்லியை தூவி விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான ஆலு பாலக் பொரியல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோக்காக Usha's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.